ஸோ சென்னையிலேருந்து ரெண்டு பேரும் வந்து ரொம்ப ஹாப்பியாக இந்த ஒரு ஃபங்க்ஷனில் வந்து அஹ், கலந்துருக்கோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
ம்
அண்ட் அதுவுமே ஹொசூர் கூட்ஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ் அசோசியேஷனுக்கு இந்த ஒரு பதவியேற்பு விழாவில் ஜாயின் பண்ணியிருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
எஸ்.
ஸோ ஃபர்ஸ்ட் நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாமா?
ஸோ அதுக்கு முன்னால் பிரியா, நம்ம இங்கே இந்த ஒரு ஈவெண்ட்டை ரொம்ப ஒரு ஒரு மைல்டாக மெலோடியாக போயிட்டு இருக்கிற ஈவெண்ட்டை கொஞ்சம் ஒரு கூஸ் பம் மூமெண்ட்டாக, கொஞ்சம் ஒரு வைபான ஒரு மூமெண்ட்டாக மாற்றலான்ட்டு.
ம் ஆமாம், ஒரு வெடி போட்டுடலான்றீங்க.
ஆமாம், நம்ம வெடி ஈவெண்ட்டில் வெடி இல்லைன்னா எப்படி?
ஓகே, வெடி இல்லை, கரெக்ட்.
ஆமாம், அதனால் கொஞ்சம் வைபாக மாற்றலான்ட்டு இருக்கோம்.
எஸ்,
ஸோ அதனால் வெடி சார் ஈவெண்ட்டில் வெடி இல்லைன்னா எப்படி? அதனால் வெடி போடலாம் சரிங்களா?
ஆமா, ஒரு பட்டாசு, பரபரப்பான பட்டாசோட நம்ம வந்து அடுத்த செட், அடுத்த ஃபேஸ் ஆஃப் ஈவெண்ட்டுக்குள்ள நம்ம போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், ஆரம்பிச்சிடலாம்.
எஸ்
இப்போ இவங்க ஓகே, அது என்னன்னா நம்ம இன்ட்ரோ கொடுத்துட்டோம் இல்லையா, நம்ம டெலிவிஷன்லேருந்து வந்திருக்கோம், என்னெல்லாம் பண்ணியிருக்கோன்ட்டு.
எஸ் எஸ்,
ஸோ அவங்க நினைக்க கூடாதுல்ல, இவங்க அப்படி என்னடா பண்ணாங்க டெலிவிஷனில் அப்படின்னு நினைக்கிறதுக்கு முன்னால் நம்ம ஏதாவது இந்த இடத்துல பண்ணோம்ல, சொல்லியாச்சு.
நம்மளே நம்மளை பத்தி அப்படி சொல்லிக்கலாமா? ஆமா
இப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ண போறோம்னா, அண்ணா அந்த ஆடியோ ஆப்ரேட்டர் இல்லையாண்ணா, இப்போ உங்களுக்குலாம் ஒரு சின்ன ஒரு சவுண்ட் எஃபெக்ட் சார். சிக்ஸ் மினிட்ஸில் ஒன் சிக்ஸ்டி வாய்ஸஸ் பேசணும்னு சொல்லிட்டோம்ல, ஸோ ஏதாவது டெமோ பண்ணி காட்டணும்ல, அதனால நம்ம டெலிவ எஸ் டெலிவிஷனில் நம்ம பண்ணது இங்கே நம்ம பண்ண போகிறோம்.
ஆமா ஆமா, ஷியோர் ஷியோர். மேபி அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கலாம். ம்
ஒரு six minutes one sixty voices பேசியிருக்கோம். அவ்வளோ வாய்ஸ் இங்கே பேசக்கு டைம் இல்லாதனால என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு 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 வெஹிக்கிள், என்ன வெஹிக்கிள் எடுத்துக்கலாம், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ட்ரெயின்.
ஆ ஓகே ஓகே, ஒரு ட்ரெயின் எடுத்துக்கலாம்.
ஆ ஒரு ட்ரெயின் வந்து ஆ ஒரு ட்ரெயின் வந்து இந்த இடத்துல அப்படி கிராஸ் ஆகி போனால் எப்படி இருக்கும் அப்படின்றத லைவாக என்னோட வாய்ஸ்லேருந்து உங்களுக்கு நான் சவுண்டு ப்ரொடியூஸ் பண்ணி காட்ட போகிறேன் சார்.
ம் ம்
சரிங்களா? பிடிச்சிருந்தா நீங்கள் கை தட்டலாம் சார். ஓகே ஓகே பிரியா, நீ ரெடியா?
நான் ரெடி ட்ராவல் பண்ணுறதுக்கு.
ஓகே, நான் வந்து ட்ரெயின் டிரைவர், நீ வந்து இல்லை கிளீனர்.
ம் பேசஞ்சர், கிளீனர்.
ஓகேவா? ஆமாம், சரி, அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு நாள் இருந்துக்கோ.
ஷே ம் ஓகே. ம் எஸ்,
என்ன பண்ணணும், நீ எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். எப்படி சப்போர்ட் பண்ணணும்? ஜஸ்ட் நான் கை ரைஸ் பண்ணுறப்போ எனக்கு தேவை நீ இன்ஜின் சவுண்ட் மட்டும் கொடுக்கணும்.
க்ளீன் பண்ணுறேன். ஆ, இன்ஜின் சவுண்ட். ஆ,
ஆ எங்கே கொடு இன்ஜின் சவுண்டு? ஆ அதான், ஆ குயில் குயில் மாதிரி கூ சொல்லமா, ரயில் மாதிரி கூ சொன்னேன்.
கூ கூ.
ஆ ரெடி.
ஓகே,
ஆ சவுண்டு, ஆ இந்த சவுண்ட் மட்டும் நான் கை தூக்குறப்ப ரைஸ் பண்ணுறப்ப நீங்கள் கொடுத்தீங்கன்னா ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடும்.
கூ. ஓகே. ஆ ஆ ஆ ஓகே, ரெடி.
ரெடியா? ட்ரெயின் கவனமாக போகணும், எங்கேயும் கவர்ந்துடக்கூடாது, கேர்ஃபுல்லாக போகணும்.
ஆ ம் நம்ம ஹோசூருக்கு வந்துடலாம் ட்ராவல் பண்ணி.
சரியா? ரெடி. ஆமாம், ஒசூர்லேருந்து நம்ம கிளம்பி இவங்களெல்லாம் ஜாலியாக டூர் கூட்டிகிட்டு போகலாம், சென்னை கூட்டிகிட்டு போய் நம்ம நிறைய சினி ஆக்ட்ரஸ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்.
ஓ, கிளம்பு, சென்னை கூட்டிகிட்டு போகலாம்.
சரியா?
ஆ ஆ
ரெடி.
பயணிகள் கனிவான கவனத்திற்கு, நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்டியின் மூன்று நான்கு ரெண்டு ஏழு தற்சமயம் ஓசூரிலிருந்து கிளம்ப உள்ளது. ட்ரெயின் போயிடுச்சு.
ட்ரெயின் போயிடுச்சு.
சூடான போண்டாட்டி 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 போண்டாட்டி, சூடான டீ, காஃபி, சாயா, போன்விட்டா, ஹார்லிக்ஸ் எல்லாம் வித்துட்டு இருப்பாங்க. ஃபைன். இது வந்து ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகி போச்சு. இப்போ ஒரு ட்ரெயின் என்ன பண்ண போகுதுன்னா, ஒரு ட்ரெயின் நம்ம டூ வீலரில் போகிறப்போ கேட்டு க்ளோஸ் பண்ணுவாங்க,
ம் ம் கரெக்ட்.
கேட்டு போடுவாங்க.
ஆமா, டென்ஷனா இருக்கும் அந்த டைம்லாம்.
ஆமாம்,
டேய் என்னடா முக்கியமான இடத்துக்கு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு.
முக்கியமான இடத்துக்கு போய்கிட்டு இருக்குமே, இப்படி பண்ணிட்டாங்களே, என்னடா பண்ணுறது அப்படி.
ஆமா, டெஃபினட்டா எல்லாருக்கும் அந்த அனுபவம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். டெஃபினெட்லி இல்ல?
ஷோரா கண்டிப்பாக இருந்திருக்கும்.
சூப்பர்.
அதுவும் நம்ம நிறைய முக்கியமான கரெக்டாக பக்கத்தில் போகிறப்ப டப்புன்னு கேட்டு போட்டுரும்.
கரெக்டு, கரெக்டா போட்டுருவாங்க. டேய் எங்கிருந்துடா வந்தீங்க எனக்குன்ட்டே நீ எங்க கேட்டு போடுறதுக்கு அப்படின்ற ஒரு ஃபீல் ஆயிடும்.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி சமயத்தில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறப்போ நம்ம பக்கத்தில் இருக்கிறப்போ அந்த கேட்டை ஒட்டி நம்ம தான் இருப்போம்.
ஓகே போயிடலாம். ஆமா, ஆ ஆமா,
அப்போ ட்ரெயின் ஒன்று கிராஸ் ஆகும். அதோடைய சவுண்ட் எப்படி தெரியுமா இருக்கும்?
ம் ம் ஆ ஓகே.
ஓகே ரெடி. இப்போது நீ வந்து ப்ரொமோட் ஆகிட்ட, நீ வந்து கிளீனர் தான். Okay ready. ஆ, இப்போ ட்ரெயின் கிராஸ் ஆக போகுது.
ம்
பக்கத்தில் நின்றுருக்கோம், கேட்டு போட்டாங்க. ட்ரெயின் அங்கே லாங்கில் வந்துட்டுருக்கு,
அங்க வந்துட்டு இருக்கு. ஓகே.
கிராஸ் ஆக போகுது.
ம் ம் பா, இந்த இந்த சவுண்ட் நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பீங்க உங்க லைஃப்ல இல்லையா?
ரெடி.
அந்த டைம்ல உங்களுக்கு ஏதாவது நீங்க நினைச்சிருப்பீங்களா, டேய் எங்கிருந்துடா வந்தீங்க முக்கியமான இடத்துக்கு? அப்பதான் பார்த்துட்டு வீட்ல இருந்து ஃபோன் பண்ணுவாங்க.
ஆமாம்,
நிறைய விஷயங்கள் நடக்கும் அதெல்லாம்.
வழக்கமாக வீட்டில் இருக்கிற டென்ஷனே ஆல்ரெடி பயங்கர டென்ஷனாக இருக்கும்.
ஆமா ஆமா.
என்னென்னா, ஒரு மீட்டிங்கில் போன மீட்டிங்கில் நான் கேட்டேன், ஒரு வேலூர் பக்கத்தில் ஒரு ஃபங்க்ஷன் சார், அங்கே வந்து ஓப்பனாக ஜஸ்ட் ஜவுல்விலாக பேசியிருந்தோம்.
ஆ ஆ
அங்கே கேட்டேன், சார் இங்கே தான் எல்லாம் சிங்கம் மாதிரி உட்காந்துட்டு இருக்கோம், வீட்டில் ஒய்ஃப் கிட்ட நம்ம எப்படிலாம் இருப்போன்றது நமக்கு தெரியும், அதனால ஓப்பனாக கேட்குறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கேட்டேன்.
ம் ம் ம்
இது வரைக்கும் யாரெல்லாம் மனைவி கையில் அடி வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
சிச்சோ. ம் ம் ம்
சீரியஸாக கேட்டவனுமே அங்கே ரொம்ப ஆனஸ்டாக யோசிக்கவே இல்லை, என்னடா நம்ம மனவேதனைலாம் தெரிஞ்சிருக்கான்னு டப்பு டப்பு டப்புன்னு எல்லாரும் கை தூக்கிட்டாங்க. எனக்கு என்ன பெரிய ஷாக் தெரியுமா?
பாரபட்சம் இல்லையா?
ஆமா, அது என்ன பெரிய ஷாக் தெரியுமா? ஒருத்தர் மட்டும் கை தூக்கவே இல்லை.
ஓ
அது சென்டர்ல ஒருத்தர் உட்காந்துட்டு இருந்தாரு. அவர் ரொம்ப இப்படி கெத்தா அப்படி உட்காந்துட்டு இருந்தாரு.
ம்
எனக்கு ரொம்ப ஷாக், இத்தனை பேர் கை தூக்கிட்டாங்களே, ஒருத்தர் மட்டும் தான் கை தூக்கல.
ஆ
எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு ஆண் வர்க்கத்தை நினைச்சு. சார் கொஞ்சம் மேடைக்கு வாங்கன்னு கூப்பிட்டு எனக்கு போத்துனாங்க ஒரு ஷால். அந்த ஷாலை நான் அவருக்கு போத்தி விட்டேன், ரொம்ப பெருமையா இருக்குன்ட்டு. அதுக்கு அவரு சொன்னார், தம்பி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அவ அடிச்சடியில தான் கையை தூக்க முடியும், நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன் ரொம்ப நேரமா அப்படின்னாரு அவரு.
ஓ my God.
அந்த மாதிரிலாம் இருக்கும். நான்லாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீட்டில் நிறைய அனுபவப்பட்டிருக்காங்க.
ஆமா.
அதாவது ஒரு ஒரு சில ஃப்ரெண்ட் ஒருத்தர் கேட்டேன், டேய் உன் லைஃப் எப்படிடா போயிட்டு இருக்கு?
ம்
டேய் என் மனைவில ரொம்ப தங்கண்டா, நான் வீட்டுக்கு போகிற வரைக்கும் என் ஒய்ஃப் சாப்பிடாமே வெயிட் பண்ணுவாடா அப்படின்னாங்க.
ம் பா பாசக்கார ஒய்ஃப்.
இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் அந்த மாதிரி ஒய்ஃப் கிடைக்க எவ்வளோ கஷ்டம்.
ம் ஆமா.
அப்போ நான் கேட்டேன், உண்மையாலுமா? ஆமாடா அப்படின்னா. ஏன்டா அப்படின்னா, நான் தான்டா போய் சமைக்கணும், அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது எவ்வளோ பெரிய கவலையான விஷயம்.
டெஃபினெட்லி.
இருந்தாலும் பிரியா, நீ வெரி லக்கி.
நான் லக்கி எதுக்கு சொல்றீங்க?
ஆமாம், கண்டிப்பாக உன்னை வந்து உனக்கு ஒரு நல்ல ஒரு பையன், என்ன மாதிரி நல்ல ஒரு அழகான பையன், கியூட்டான பையன், ஒரு அப்பியா அமைவான். எஸ், ஆமாம், ஃபைன்.
ஓகே ஓகே சரி, நம்ம நம்மளோட அசோசியேஷன் நம்மளோட டீம் கிட்ட வந்து ஒரு விஷயம் கேட்போமா?
என்ன?
அந்த மாதிரி யாராவது சமைச்சிட்டு இருக்காங்களா? அந்த மாதிரி
ஆ, அதெல்லாம் எப்படி இங்கே சொல்லுவாங்க? பல பேர் வந்து சா சாக்லேட் பய வெளியே ரக.
ஏன் இல்ல அவர் அவர் குக்கிங் பண்ணுவார் போல, அவங்க வீட்ல அவர் தான் குக்கராம்.
சார் ரியலியா சார்?
சார் நிஜமாவா
அப்படியா சார்? சார்
சார்? நீங்கெல்லாம் ஒரு பெரிய லெஜெண்ட் சார். உங்க வீட்ல உங்களுடைய ஸ்பெஷல் டிஷ் சார், உங்களுக்கு நீங்க சமைச்சு எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு டிஷ் அந்த மாதிரி என்ன ஏதோ ஒன்னாவது சார்?
இவரா சார் தான் கோர்த்து விட்டுட்டு இருக்காருன்னு நீ உண்மை நினைச்சு அவர்கிட்ட கேட்டுட்டு இருக்க.
இல்ல அவர் யோசிச்சுட்டு இருக்காரு, அதுக்கு தான் கேக்குறேன்.
என்ன சமைச்சோம் அப்படின்னா? இல்ல அவர் அந்த மாதிரிலாம் இல்லை, அவர் சமைச்சிருக்க மாட்டார், எனக்கு தெரியும்.
இல்ல எனக்கு வெஜிடேரியன் பண்ணுவாரா?
சிக்கன் கேட்டு தெரிஞ்சுக்கோ சார், எப்படி சார் சமைப்பீங்க சொல்லி கொடுங்க சார் இந்த பிள்ளைக்கு.
சிக்கன் நல்லா பண்ணுவாராமா? பா சார் வேற லெவல் சார். எனக்கு ரெசிபி ஏதாவது இருந்தாங்கன்னா நானும் சென்னையில போயிட்டு எங்க வீட்டுல சமைச்சு நானும் ஒரு நல்ல பேர் எடுத்துப்பேன் சார்.
போறப்ப சார் நம்பர் பர்சனலாக வாங்கிக்க, வாட்ஸ்அப்பில் ஹாய் மட்டும் அனுப்பு சார், அந்த என்னென்ன போட்டு சமைப்பீங்கன்றதை இப்போ இந்த பாப்பா காமிச்சு விட்ருங்க சார்.
ஆ ஆ ஆமா, முக்கியமா ஸ்பைசஸ் சார், அதுதான் important.
ஆ, Very important.
Super.
கேஸே இல்லைனாலும் பத்த வைப்பாரான்.
Cooking without gas அந்த ஒரு policy follow பண்ணிருக்காரு.
Yes, thank you thank you so much.
சூப்பர்.
Okay, அடுத்து இந்த நிகழ்வில் இவங்கெல்லாம் வேற எப்படி என்டர்டைன் பண்ணலாம்?
ம் எனக்கு வந்து ஒரு விஷயம் தோணுது என்னன்னா, இப்போ வந்து நம்மளோட ஹோசூர் குட்ஸ் டிரான்ஸ்போர்ட்டர்ஸ் அசோசியேஷன் அப்படிங்கிறதுனால இப்போ நம்ம வந்து நம்ம சினிமா படத்துல பொறுத்த வரைக்கும் டிராவல்ஸ் ரிலேட்டடான படம் நாங்கள் நம்ம நிறைய பார்த்துருப்போம், கரெக்டா?
ம், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுல வந்து இப்போ கூட நம்மளோட மனசுக்கெல்லாம் ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய ஒரு படம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட முரளி, நடிகர் முரளி அவர்களும் நம்மளோட வைகை புயல் ரெண்டு பேரும் இணைந்து வந்து சுந்தரா டிராவல்ஸ் அப்படின்ற ஒரு படம் பயங்கரமான ஒரு நகைச்சுவை.
ம், ஆ, ஆமாம் ஆமாம்
யார் எந்த இடத்துல டிராவல் பண்ணாலும், அது ஒரு lorry யா இருக்கட்டும், பஸ்ஸா இருக்கட்டும், ஒரு காரா இருக்கட்டும், நடந்து போனா இருக்கட்டும், எந்த டைமா இருந்தாலும் அந்த ஒரு நகைச்சுவை இல்லைன்னா அந்த டிராவலிங்கே நம்மளுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்காது.
ஆமாம், ஷூர், கண்டிப்பாக.
அந்த ஒரு விஷயத்த நம்மளோட டீமுக்காக, நம்ம மக்களுக்காக ஒரு சின்ன ரீக்ரியேஷன்.
இப்போ அப்படின்னு இவங்களுக்கு இன்னும் அந்த மாதிரி ட்ராவல் கனெக்ட் ஆன விஷயம் என்னன்னா,
ஆமா, வைகை புயல்.
அந்த மாதிரி இன்னும் ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா இவங்களுக்கெல்லாம் பிடிச்சது நம்ம lorry யில் வந்து நம்ம ஒரு கூலியை ஒர்க் பண்ணுவார் super star Rajinikanth sir.
ஆமா, Yes, definitely.
Sir ஆமாம். ஸோ அவரோட குரல், அவரோட வாய்ஸ் வந்து நம்மளோட இந்த மீட்டிங்கில் இருக்கணுன்றது என்னோட ஒரு ஆ ஓகே
அவங்களோட வாழ்த்துக்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சூப்பர் ஸ்டார் அவர்களை welcome பண்ணிடுவோமா?
ஆ Super, very good. நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து இந்த மேடையில் பேசியிருந்தாருன்னா எப்படி பேசியிருப்பாரு அப்படின்றத தத்ரூபமாக உங்களுக்கு இந்த மேடையில் கட்ட போகிறோம்.
சூப்பர். ஓகே,
ரெடி? இதோ சூப்பர் ஸ்டார்.
நான் welcome பண்றேன்.
ஆ okay.
Hosur Goods Transporters Association proudly welcome Superstar Rajinikanth அவர்கள் to grace our occasion. ஒரு பெரிய கைத்தட்டலோட சூப்பர் ஸ்டார் அவர்களை welcome பண்ணிரலாமா?
எல்லாருக்கும் வணக்கம். நான் எங்கே வருவேன், எப்படி வருவேன் யாருக்கும் தெரியாது. ஆனா வருவேன் ஏரியத்துல கரெக்டா வருவேன். எச்ச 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 கச்ச கச்சச்சா கிடைக்கிறது கிடைக்காம இருக்கிறது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது கண்ணா. இப்போதைக்கு நீங்க கொஞ்சமா கையை தட்டுனா மட்டும் போதும், கையை தட்டுனா மட்டும் போதும்.
Yes,
ரொம்ப ஹாப்பியா இருக்கு. பை பை இந்த அற்புதமான விழாவில், பதவியேற்பு விழாவில் எங்க அழைச்ச எல்லாத்துக்குமே பெரிய பெரிய நன்றிகள். ரொம்ப எவ்வளவோ வேலைகள் இருந்தாலும் அவ்வளோ வேலைகளை விட்டுட்டு எங்க அசோசியேஷன் தான் முக்கியம் அப்படி சொல்லு வந்திருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் இந்த நேரத்துல வருக வருக வரவேற்று, வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களை வரவேற்று ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி நீங்க என்னைக்குமே இதே மாதிரி ஒற்றுமையா ஹாப்பியா இருக்கும் சொல்லு. ஆண்டவர் சொல்றா நம்ம அசோசியேஷனுக்கு எல்லாரும் சேர்ந்து முடிச்சு வைப்பாங்க. நன்றி கண்ணா. Thank you. அது தூர் குக்கு.
thank you so much super star. எங்களோட அசோசியேஷன் ஃபங்க்ஷனுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
இப்போ அதே மாதிரி இந்த lorry யை வச்சு நிறைய காமெடி பண்ணியிருப்பார்.
ஆமா, விவேக் சார் டெஃபினெட்லி.
ஆமாம், நம்ம விவேக் சார், நம்ம சின்ன கிழமை விவேக் சார் வந்து lorry யை வச்சு அவ்வளோ ஒரு மேஸ் ஆ அதெல்லாம் வச்சு நிறைய ஒரு இதில் சில காமெடி.
அந்த எலுமிச்சை பழம் சரியான.
ஆ ஸோ அவர் வந்து நம்ம இங்கே பேசியிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம்.
ஓகே, ஸோ சின்ன கலைவாணர் விவேக் சார் நம்மளோட ஃபங்க்ஷனுக்கு Hosur Goods Transporters Association proudly welcomes சின்ன கலைவாணர் விவேக் அவர்கள்.
ஆ விவேக் சார் கூப்பிட்டுறீங்களா?
ஒரு பெரிய கைத்தட்டலோட welcome பண்ணிடலாமா சார்?
ஆகா ஆகா ஆகா, டே சிவா எங்கடா இருக்க? உன்னை பார்க்கதாடா பல மைல் தாண்டி வந்திருக்கே. ஏமா இவ்வளோ பேர் அசோசியேஷன் இருப்பாங்க தெரிஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் ரெண்டு மூணு வாய் சேர்த்து எடுத்துட்டு வந்திருப்பானே. ஆஹா ஆஹா, எப்பா வெடி ஈவெண்ட், இவங்களே சரவெடி வெடிப்பாங்க போல, இவங்க முன்னாடி பேச விட்டியப்பா. வீட்டுக்கு வெளியே மரம் நட்டா மட்டும் பத்தாது, பறக்காம தண்ணியை ஊத்துங்க, ஆக்சிஜன் கொடுக்கும், அப்பதான்ப்பா உயிர் வாழ முடியும். Thank you,
Thank you thank you Vivek sir, எங்களோட ஃபங்க்ஷனுக்கு வந்து சிறப்பிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
ஸோ எல்லாருமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, சுந்தரா டிராவல்ஸ் காமெடி எப்படா நீங்க வந்து ரீக்ரியேட் பண்ணுவீங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எஸ், ஒரு பெரிய கைத்தட்டலோட Hosur Goods Transporters Association proudly welcomes Vaigai Puyal Vadivelu அவர்கள்.
ஐயோ ஐயோ, என்ன குரு குரு குருன்னு பாக்குற? எதிரா சொல்ல உன்னை கை ஹெவியா லைக் பண்ணுச்சு, என் முத்து போன்ற பற்கெல்லாம் என் பையில் இருக்கிற பவனமா எது ஒன்னு லைக் பண்ணுச்சு. நீங்கெல்லாம் என்னத்து இதே மாதிரி ஹாப்பியா இருக்கணும். அதுக்கு நாங்க இதே மாதிரி வருஷம் வருஷம் மீட்டிங்க வச்சுக்கிட்டே இருப்போங்க. கையை தட்டுங்க, கையை தட்டுங்க. Thank you,
Thank you sir, thank you, ரொம்ப நன்றி வந்ததுக்கு, thank you.
super,
So இப்போ வந்து மூணு பேருமே நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்க.
okay,
ஸோ எல்லாருக்கும் பிடிச்சதுன்னா நீங்க பிடிச்சிருக்குன்னு எப்படி சொல்வீங்க? ஒரு பெரிய கைத்தட்டல் மூலியமா சொல்லிடலாமா? எல்லாருமே சேர்ந்து கைத்தட்டலாமா? Actually
thank you sir. இப்போ
மார்னிங் வந்து நம்ம எம்எல்ஏ சார், மேயர் சார் கையால வந்து lorry today book release பண்ணியிருந்தோம். ஸோ அந்த புக் ரிலீஸ் புக் வந்து ரிலீஸ் பண்ண.